ஒவ்வொரு பள்ளி வாயில்களில் சிசிடிவி கேமரா பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டியளித்தார். திருச்சிராப்பள்ளியில் செம்மொழி மன்றம் மற்றும் திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கம் இணைந்து நடத்தும் தன்னேர் இல்லாத தமிழ் முத்தமிழ் மாநாடு திருச்சி தமிழ் சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் தமிழ் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் உலக சாதனை விருது பெற்ற திருச்சி லால்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் முனைவர் தாமரை உலகிலேயே முதல் முறையாக பழந்தமிழ் நூலான தண்டியல் அலங்காரத்தில் பொருளடிகள் அனைத்தையும் வினாக்கவிகளாக புத்தகம் செய்து வடிவமைத்த புத்தகத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிகளின் அருகே சமூக விரோத செயல்களை தடுக்கும் வகையில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு முடிந்தவரை பள்ளி நுழைவு வாயில் முன்பு கேமராக்கள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் நபர்களை ஐபி அட்ரஸ் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கப்பட்டு வருகிறது. பள்ளி கட்டிடங்களின் கட்டமைப்புகளை பொறுத்தவரை மாவட்டம் தூர ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கழிவறைகள், காம்பவுண்டுகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. காமராஜர் காலத்திற்கு பிறகு பள்ளி கட்டிடங்கள் நாங்கள் தான் அதிகமாக கட்டி வருகிறோம். பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் செய்யப்பட்டு வருகிறது என தெரிவித்தார்.
தமிழகத்தில் பள்ளிகள்லாம் வந்து சிசிடிவி வைக்கிற மாதிரி தான் ஐடியா இருக்குங்க.
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் வைக்கணும் தான். அதுக்கான முயற்சி தான் ஏற்கனவே பேசி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். அட்லீஸ்ட் வெளியில் அந்த என்ட்ரன்ஸ் கிட்டனாச்சும் வைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் பேசியிருக்கோம். அது மிக விரைவாக அதுக்கான இதுவும் கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஆனால் சமீப காலமாக பள்ளிகளில் வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து அதிகரிச்சுட்டு வருது.
ஆனால் ஒரு சில பள்ளிகளில்.
வெடிகுண்டு மிரட்டலா
வெடிகுண்டு மிரட்டல் நேற்று கூட அந்த அசோக் நகரில் பள்ளிகள் வெடிகுண்டு மிரட்டல். திருச்சி மாவட்டத்திலேயும் 4 முறை தொடர்ந்து 10 பள்ளிகளுக்கு மேலே வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து உரிய தரவுகள் எதுவுமே இல்லை. யாரும் பிடிபட்டிருக்காங்களா? எதுவும் தொடர்ந்து.
காவல்துறையிட்ட தான் கேட்கணும். காவல்துறை தான் அதுக்கான யார் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வருதுன்னு பார்த்து ஐபி அட்ரஸ் வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய இடத்துல கண்டுபிடிச்சா அவங்க வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு தானே.